அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காணொளி தூத்துக்குடி நாசரேத் திருமணத்திற்காக வெளியிடப்படுகிறது. தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் கிட்டத்தட்ட கொஞ்ச நாளாகவே, ஒரு பல மாதங்களாகவே நிர்வாக கோளாறுகள், அதாவது டிஎஸ்எஃப் அணி வந்து அவங்களுடைய காலம் நிறைவேற்ற பிறகு இப்பொழுது அது நீதிமன்றத்திற்கு சென்று ஜோதிமணி ஐயாவையும் மற்றும் அவரோடு சேர்ந்து ரத்தன்ராஜ் ஐயா மற்றும் சந்தோஷம் ஐயா 3 நீதிபதிகளை வைத்து நிர்வாகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கேயும் குளறுபடிகள்லாம் வந்தது. காலேஜ் மற்றும் அனைத்து காலேஜுக்கு செயலாளர் இருந்த அட்வொகேட் ரவீந்திரன் சார்லஸை நீதிபதி ஐயா அவர்கள் நீக்கிவிட்டு சந்தோஷம் ஐயாவை அந்த பொறுப்பை எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருக்கிறார்கள். இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு இடையில கமிஷனரியாக ஏற்கனவே நம்முடைய செனாடு அலுவலகத்திலிருந்து தீமோத்தேயு ஐயா, அதாவது கோயம்புத்தூர் பிஷப்பை தான் கமிஷனரியாக, பிஷப் கமிஷனராக தூத்துக்குடிக்கு நியமித்தார்கள். ஆனால் இவர்கள் SDK Rajan குரூப் வந்து நீதிமன்றத்துக்கு போய் எங்களுக்கு அவர் வேண்டாம், எங்களுக்கு செல்லையா பிஷப்பை கமிஷனரியை தாங்க என்று சொல்லி வாதாடி கன்னியாகுமரி பிஷப்பையே இன்சார்ஜாக போட்டாங்க. இப்பொழுது அவர்களுக்கு ஜூன் ஜூலையில் அவர் ஓய்வு பெறப் போகிறார். அவரை வைத்து SDK Rajan குரூப் பயங்கரமான காரியங்களை செய்தார்கள். அதாவது அந்த டிரான்ஸ்ஃபர் போட்டாங்கன்னா 60 பேரும் அவரை சார்ந்தவர்கள். அதற்கு முழுக்க முட்டு கொடுத்தே இவர். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள நிறைய மாற்றங்கள், அந்த பாஸ்டேட் சேர்மன் கொடுக்கிறது, இவைகள் எல்லாவற்றையும் இந்த செல்லையா பிஷப் தான் செய்து கொண்டிருந்தார். எதற்காக என்றால் ஏற்கனவே இவர் நம்ம டிஎஸ்எஃப் அணியினரால் அவர் வழியிலே இறக்கப்பட்டு அவருக்கு ஒரு மாற்றுக்காரை SDK Rajan குரூப் வந்து கொடுத்ததுனால இந்த டிஎஸ்எஃப் குரூப் மேலே கடுமையான கோபத்தில் இருந்தார். நான் எத்தனையோ முறை சொன்னேன், தூத்துக்குடிக்கு ஒரு சாபக்கேடு. ஏற்கனவே ஒரு பிஷப்பு, முதல் பிஷப்பு ஜெபச்சந்திரன் ஐயா டிஸ்மிஸ் ஆகி இன்றைக்கும் கண்ணீரில் இருக்கிறார்கள். அடுத்தாற் போல பிஷப்பு தேவசகாயம் ஐயா இந்த எஸ்டிகே ராஜனால என்ன பழிவாங்க, அதாவது என்ன சொல்லலாம், அவர்கள் தேவைக்கு இவரை உபயோகப்படுத்தி என்னை உபயோகப்படுத்தினார் அல்லவா, பகடைக்காடாக உபயோகப்படுத்தி டாய்லெட் பேப்பர் போல தொடச்சி போட்டு விட்டார்கள். இன்றைக்கு அவர் சஸ்பென்ஷன் செய்யப்பட்டு சம்பளம் வராமல் இருக்கிறார். ஏதோ சிஎஸ்ஐ பிஷப் என்று இருந்து அவர் ரிட்டையர்ட் செய்யப்பட்டார். அதுவும் நம்முடைய ஜெனரல் செக்ரட்டரி செய்த ஒரு இரக்கத்தின் நிமித்தம்தான். ஆனால் இவர்கள் அவரை பலிக்கடவாக்கி விட்டார்கள். அதற்கு பிறகு இப்போ நான் சொன்ன, ஏற்கனவே தூத்துக்குடிக்கு செல்லையா ஐயாவை நான் சொன்னேன், நீங்கள் தயவு செய்து இந்த என்ன சொல்லலாம், அந்த அரசியலில் இறங்காதீங்க. நீங்கள் வந்தீங்கன்னா திடப்படுத்தல் கொடுங்க, பண்டிகைகளை ஆசரிங்க, இதை செய்யுங்க, மற்றபடி எதுலையும் நீங்கள் தலையிடாதீங்க. இந்த தூத்துக்குடியுடைய சாபம் என்னன்னா, வந்த பிஷப்புகளுக்கு சம்பளம் வராது, பென்ஷன் வராது, டிஸ்மிஸ் ஆகணும். இப்பொழுது பாருங்க, நான் இதை புகார் மனுவாக அன்பு சகோதரர் ஜெனரல் செக்ரட்டரி நான் ஒப்படைத்திருக்கிறேன்.
மறுபடியும் தீமோத்தேயு அவர்தான் நம்முடைய செனாடு வந்து கமிஷனரியாக, பேராயர் கமிஷனரியாக நியமித்தார்கள். அவர்களே திரும்ப வர வேண்டும். இதை அன்போடு நான் பேராயர் தீமோத்தேயாவை நீங்கள் வருந்தி கேட்க, நீங்கள் வந்து பழையபடி எங்களுடைய தூத்துக்குடி நாசர் திருமணத்தை நடத்தும்படி கமிஷனர் இருக்கும்படி கேட்டுக்கொண்டேன். அதே போல் அன்பு நண்பர் பெர்னாண்டோ சத்யராஜா அவர்களையும் சார் அவர்களையும் எங்களுக்கு மறுபடியும் தீமோத்தேயு பிஷப்பை கமிஷனராக கொடுத்து இந்த தேர்தல் எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிக்க நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கிறேன். அதே நேரத்தில் இந்த செல்லையா பிஷப்பு நிறைய தாந்தோணித்தனமாக நிறைய காரியங்களை செய்தார். அதை ஒருதலை பட்சமாக SDK ராஜனுக்கு அவர் ஏதோ வாகனத்தை அனுப்பினார் என்பதற்காக கொத்தடிமையாக அவருக்காகவே நிறைய காரியங்களை செய்தார். இதெல்லாம் நான் கண்கூட நாங்கள் கூட இருந்து பார்த்தோம். நிறைய இதுக்கு முன்னாடி உள்ள காணொலிகளில் நான் என்னென்னலாம் அவர் ஓவர்டேக் பண்ண என்பதை சொல்லியிருக்கிறேன். ஆகவே இந்த இரண்டு பேராயர்களுக்கு வந்த பரிசு மறுபடியுமாக யாருக்கு வரப்போகிறது? செல்லையா பிஷப்புக்கு வரப்போகிறது. அவர் தேவையில்லாமல் அங்கே நாகர்கோயிலில் இருந்து அது ஓய்வு பெற்றுக்கலாம். இங்கே வந்து இங்கேயும் நடுநிலையோடு இருந்தால் கூட ஒரு பிரச்சனை இல்லை. இப்பொழுது இந்த மாதிரி ஒரு சிக்கலுக்குள்ளே சிக்கி இருக்கிறார். ஆகவே எப்படியாகிலும் எங்களுக்கு தீமோத்தேயு பிஷப்பை எங்களுக்கு தூத்துக்குடிக்கு கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கையை, அன்பான கோரிக்கையை வைத்திருக்கிறேன். அதே நேரத்தில் தீமோத்தேயு பிஷப்பை மறுபடியும் நீங்கள் தூத்துக்குடிக்கு வந்து செயல்பட்டு அங்கு ஒரு பேராயரை ஏற்படுத்தி விட்டு செல்ல, அது வரைக்கும் கமிஷனரியாக செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டிருக்கிறேன். நிச்சயமாக இது நிறைவேறும். செல்லையா பிஷப்புக்கு ரிட்டையர்ட் ஆன நேரத்தில் என்ன நேரமோ தெரியல, அவருக்கும் தண்டனை காத்து கொண்டிருக்கிறது என்பதை தான் நான் அறிந்திருக்கிறேன், புரிந்திருக்கிறேன். தேவையில்லாமல் வந்தோமா, வந்த வேலையை பார்த்தோமா, அதை திடப்படுத்தல கொடுத்தோமா, கோயில் பிரவேசத்தை அட்டன் பண்ணாமா இல்லை இருப்பதை விட்டுவிட்டு ஒரு தலைப்பட்சமாக ஒருவருக்கு ஜால்ரா போடுவதுதான் நான் எதிர்க்கிறேன். வேற ஒன்றும் அவர் மீது நான் குற்றமாய் சொல்லவில்லை. SDK Rajan குரூப்புக்காக ஜால்ரா போட்டார். அவர் என்ன சொல்கிறாரோ அதற்கு பாருங்க. இந்த ஜட்ஜஸ் வர முந்திலாம் அவர் நிறைய உத்தரவு போட்டார். அவர் அவங்க SDK Rajan குரூப்பில் ஒவ்வொருவருக்கும் பதவியை போட்டார். அதெல்லாம் திரும்ப வந்து நம்ம ஜோதிமணி ஐயா வந்த பிறகு அதெல்லாம் நமக்கு கேன்சல் செய்ய வைத்தோம். பாருங்க, இதற்கு இப்படிலாம் அவருக்கு பதவிகளை போட்டு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி, அந்த செக்ரட்டரி, இந்த இதெல்லாம் போட்டு எல்லாம் தாந்தோணித்தனமாக யார் செய்தார்? செல்லையா பேராயர் செய்தார். இன்றைக்கு அந்த ஆட்டத்துக்கு ஒரு முடிவு வந்துவிட்டது. அவர் நினைத்தார், ரிட்டையர்டான பிறகும் இந்த ஒரு வருஷம் தூத்துக்குடி நேசர் டயசிஸில் நம்ம ஆளுமையை வைத்துக் கொள்ளலாம், அந்த கமிஷனரியா பிஷப் கமிஷனரியா இருந்து காலத்தை ஓட்டலாம் என்று கற்பனை செய்தார். ஆனால் அந்த கற்பனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. இது யார் செய்தார்? தேவன் செய்திருக்கிறார். அதாவது ஒரு தலைபட்சமாக இருக்காமல் நமக்கு நம்ம ஒருத்தர் கமிஷனரியாக போட்டிருக்காங்க, நம்ம நியூட்ரலில் இருக்கணும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார், அதுதான் திருச்சபை மக்கள் விரும்புகிறார்கள். ஆகவே ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை கொண்டு வருகிறார். அதே நேரத்தில் திருநெல்வேலி திருமணத்திலையும் பெரிய மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வரப்போகிறார். பர்னபாஸ் ஆடின ஆட்டமெல்லாம் அடங்கிவிட்டது. இனி அவருடைய ஆட்டம் முற்றிலுமாக அடங்கும். நேற்று முந்தா நாள் சனிக்கிழமை ஓடோடி வந்து பென்ரோஸ் ரத்னராஜ சாரை வந்து பார்க்க வருகிறார். ஐயா, எங்களை தூக்கிறாதீங்க, என்னை தூக்கிறாதீங்கன்னு சொல்லி அவரும் தாந்தோணித்தனமாக ஏகப்பட்ட திருமுல் பண்ணியிருக்கிறார். ஆகவே எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிருக்கிறது. கர்த்தர் நீதி செய்கிறவர், அவர் பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய தூத்துக்குடி நாசரேத் திருநெல்வேலி திருமணத்தை நாம் எழுந்து கட்டுவோம். நாம் எல்லாரும் ஆன்மீக அணியோடு இணைவோம். ஒரே அணி, ஒரே அணி, ஒரே அணி, அதுதான் ஆண்டவருடைய அணி, இயேசு கிறிஸ்துவின் அணி. இதில் இணைந்து திருச்சபையை முன்னேற்ற பாதையில், ஆன்மீக பாதையில் வளர்த்து கொண்டு வருவோம். மீண்டும் நல்ல செய்தியுடன் சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.